திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் டாக்டர் அம்பேத்கரின் நூற்றி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை முன்னிட்டு முத்துப்பேட்டை சாலையில் உள்ள அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி உள்ளிட்ட ஏராளமான அரசியல் கட்சியை சார்ந்தவர்களும் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். தொடர்ந்து இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் மாநில துணை செயலாளர் பெரியசாமி தலைமையில் அம்பேத்கரின் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் பழனிசாமி, உலகநாதன், திருத்துறைப்பூண்டி எம்எல்ஏ மாரிமுத்து மற்றும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியைச் சேர்ந்த ஏராளமானோர் கலந்து கொண்டனர். தொடர்ந்து செய்தியாளர்களை சந்தித்த இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில துணை செயலாளர் பெரியசாமி இவ்வாறு தெரிவித்தார்.
மனிதகுல சரித்திரத்தில் புகழார்ந்த பக்கங்களை வரைந்து உள்ள மகத்தான பேரறிஞர் அண்ணல் அம்பேத்கர் அவர்களின் நூத்தி முப்பத்தி ஐந்தாவது பிறந்த நாளை ஒட்டி திருத்துறைப்பூண்டி நகரில் அவருக்கு மலர் மாலை சூட்டி வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம். நாட்டின் விடுதலை போராட்டத்திலும் விடுதலைக்கு பிறகு நாட்டை நிர்மாணிப்பதிலும் அண்ணல் அம்பேத்கருடைய பங்களிப்பு மிக மிகவும் மகத்தானது, மறக்கக்கூடாது. புதிய இந்தியாவை படைப்பதற்காக, நிர்மாணிப்பதற்காக அறிஞர் அவையில் அவர் வரைவு செய்து கொடுத்த அரசியலமைப்பு சட்டம் இந்தியாவின் ஒற்றுமையை, ஒருமைப்பாட்டை, மதச்சார்பற்ற பண்பை, வேற்றுமையில் ஒற்றுமை காணும் மரபை, இப்படி எண்ணற்ற நல்ல அம்சங்களை கொண்டிருக்கிற அரசியலமைப்பு சட்டத்தை நாம் பாதுகாக்க வேண்டிய அளவிற்கு இன்று பெரும் ஆபத்து ஏற்பட்டிருக்கிறது. வகுப்புவாத சக்திகளும் மதவெறி சக்திகளும் அரசியல் அதிகாரத்தை கைப்பற்றி பத்தாண்டுகளுக்கு மேலாக கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் அமைப்பு சட்டத்தை சிதைத்து சீரழித்து அழித்து கொண்டிருக்கிறார்கள். இந்த பேரபாயத்திலிருந்து நாட்டை மீட்டெடுப்பதற்காக கம்யூனிஸ்டுகளும் இடதுசாரி சக்திகளும் ஒன்றுபட்டு நாட்டின் ஜனநாயக சக்திகளும் தேசபக்த சக்திகளையும் அரவணைத்து ஒருங்கிணைத்து ஒரு பரந்துபட்ட மாற்றை உருவாக்குவதற்கான முயற்சியில் இன்று அம்பேத்கருடைய பிறந்த நாளில் சபதம் ஏற்போம். வகுப்புவாத சக்திகளை முறியடிப்போம். தேச ஒற்றுமையை பாதுகாப்போம். சுய நிர்ணய சக்தியாக இந்த நாட்டினுடைய சுய பொருளாதாரத்தை பாதுகாப்போம் என்று உறுதியேற்போம்.